Welcome to Sahaya vlogs. இன்றைக்கான வீடியோவில் பாம்பன் பாலத்தோட மே மாதம் அப்டேட் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ பாம்பன் பாலம் வந்து ரொம்ப பக்கத்தில் போயிடுச்சு, அந்த வெர்டிக்கல் போர்ஷன் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பகுதி பார்த்திங்கன்னா ரெண்டு போர்ஷன் எதுக்குன்னா, அந்த வெர்டிக்கல் போர்ஷன் வந்து மேலே லிஃப்ட் பண்ணுறதுக்கு மோட்டார் வைக்கிறது. இது வந்து லாஸ்ட் வீடியோவில் கீழே இருந்துச்சு. இப்போ இது மேலே தூக்கி வச்சுருக்காங்கன்னா அந்த கீழே உள்ள பேஸில் உள்ள அந்த மெட்டீரியல் வந்து பற்ற வைக்கிற வெல்டு வைக்கிற ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அடுத்த போர்ஷன் வைப்பாங்க. ஸோ கரையில் வந்து வேலைகள் வந்து மழையாக இருந்தாலுமே நிற்காம நடந்துக்கிட்டு இருக்கு. மேலே பார்த்தாலே தெரியும், ஒரு ப்ளூ கலர் ஷீட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ஷீட்டுக்குள்ளே வந்து மழை விழாமல் மழை பெஞ்சாலுமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து லிஃப்ட்டு போர்ஷன் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருந்தாங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கப்பல் போகிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்தில் போயிருச்சு. இன்னும் ஒரு மூணு தூண் தான் இருக்குது. இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் வரும்போது அதில் வந்து நடந்து போகும்போது நமக்கு ஒரு பாதை மாதிரி போட்டிருப்பாங்க, ஒரு இடம் மாதிரி நிற்கிறதுக்கு. ஸோ அதுக்கு வந்து ட்ராக்லேருந்து, அதாவது அந்த பில்லர்லேருந்து கொஞ்சம் உயரமாக இருக்கும். அதுக்கான ஒரு பில்லர் போடுற பணி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு இடத்துல போட்டாங்க, மூணாவதாக ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸில் ஒரு கார்டர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு கார்டர் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ட்ராக் வரும், அந்த இடத்துல தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் கூட வந்து இங்கே வந்து இறக்கி வச்சுருக்காங்க. ஸோ பாம்பன் பாலத்தோட மண்டபம் சைடும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, பாம்பன் சைடும் எலக்ட்ரிக்கல் போல்ஸ் இறக்கியிருக்காங்க. ஆனால் வந்து இதெல்லாம் மூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊன்ற ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மிதவை, இந்த மிதவை வந்து ரெண்டு வத்தைகள், அதாவது சின்ன போட்டோட கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது மூலியமாக நகட்டுறாங்க. இந்த மிதவைகள் மூலியமாக தான் ஒவ்வொரு தூண்களுக்கும் தேவையான பொருட்கள் மற்றும் வந்து மையப்பகுதிக்கு, அதாவது அந்த வெர்டிக்கல் போர்ஷன் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு கொண்டு போகிற எந்த ஒரு பொருளானாலும் இந்த மிதவைகளில் வச்சு இந்த மிதவைகளில் ரெண்டு விசைப்படகு மூலியமாக இழுத்து அந்த இடத்த கொண்டு போவாங்க. இந்த மிதவைகள் வந்து இப்போ வந்து கரைக்கு மூவ் பண்ணுறாங்க, அதான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரே ஒரு கார்டர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இனி பேலன்சிங் கார்டர் வந்து அந்த வெர்டிக்கல் போர்ஷன் இங்கே தான் அசம்பிள் பண்ணாங்க. அந்த டெம்பரரியாக வச்ச தூண்களை வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த கார்டர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம வந்து வெர்டிக்கல் போர்ஷன் இங்கேருந்து மையப்பகுதிக்கு போகும்போது பெரிய சவாலான விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நிறைய பேரும் போட்டிருந்தாங்க புதிய சவால்னு. ஸோ அது வந்து சில பேர் பொருளின்னு சொன்னாங்க. உண்மைக்குமே அது பெரிய சவால் தான். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துலேருந்து லிஃப்ட்டு போகும்போது இந்த வெர்டிக்கல் போர்ஷன் போகும்போது கொஞ்சம் வந்து டில்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து பஸ் பாலத்துக்கு கீழே கூடி எக்ஸ் ஷேப்பில் வந்து ரயில்வே ட்ராக் வந்து பிரிஞ்சு போயிடும். ஸோ அதே மாதிரி வந்து டில்ட்டு பண்ணி வந்து கொண்டு போயிட்டாங்க. இப்போ கட்டடத்தில் எப்படி போயிட்டுருக்கு, கட்டடத்தில் ஒரு காவாசி தூரத்தை வந்து லிஃப்ட்டு வந்து வந்துருச்சு. ஸோ அந்த பில்டிங் பக்கத்தில் லிஃப்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபோட்டேஜ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ ஒரு நெருக்கமாக போகுதுன்னு பார்த்தாலே தெரியும். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். அந்த ஸ்லாப் மேலே ரொம்ப ஒரு மைன்யூட்டாக அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அது வந்து எப்படி இந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து அந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஹைட்ராலிக் மூலியமாக தான் நடக்குது. இந்த மூவ் பண்ணும்போது கீழே வந்து பில்லர் மேலே வெறுமனே அந்த இதை வைக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சம் மெட்டல் பார்ட்ஸ் வச்சு அது மேலே தான் வைப்பாங்க. அந்த மெட்டல் பார்ட்ஸை வந்து நம்ம ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணப்பட்டிருக்கலாம். அது மூலியமாக வந்து லிஃப்ட் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக சுலபமாக போயிருச்சு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம லிஃப்ட்டு வந்து இன்னும் ஒரு மூணே மூணு தூண் தான். அதாவது மூணாவது தூண் நகண்டுச்சுன்னா அது மையப்பகுதியை டச் பண்ணிடும். ஸோ இப்போ நெருங்கிருச்சு. இதை வந்து எப்படி கிரேன் மூலியமாக ஃபுல்லாக தூக்கி வைக்க போகிறாங்களா, இல்லை வந்து எப்படி அந்த சைடு அந்த இதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணணும், அந்த பில்லரில் போய் இந்த லிஃப்ட்டோட என்ட்ரன்ஸ் வந்து அதில் போகணும். அதுக்காண்டி மேலே வந்து இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த பில்லர் ரெண்டு தூண் நிப்பாட்டிருக்காங்களா, அந்த தூணில் வந்து மொத்தம் மூணு போர்ஷன் வரும். அதில் வந்து கடைசி போர்ஷன் ரெண்டு போர்ஷன் வைக்கல, ரெண்டுலையுமே இது கொஞ்சம் குட்டையாக தான் இருக்கும். இந்த ஸ்டே எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ லிஃப்ட் அங்கே போனோன்னா தான் தெரியும் என்ன மாதிரி ஒர்க் நடக்க போகுதுன்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஜாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா, இது மொத்தம் மூணு போர்ஷனை வந்து அசம்பிள் பண்ணாங்க. மூணாவது போர்ஷன் நான் வைக்கலை. ஸோ லிஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் மூணாவது போர்ஷன் வைப்பாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து இந்த மூணாவது போர்ஷன் இன்னும் வரலை. அடுத்து நம்ம அப்படியே வந்தோம்னா பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ பழைய பாலத்தை விட புதிய பாலம் வந்து கொஞ்சம் வந்து உயர்வுனால ஸ்டேஷன் வந்து டவுன் ஆனதுனால ஸ்டேஷனை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பழைய ட்ராக்லாம் ரிமூவல் பண்ணியிருக்காங்க. புது ட்ராக் வந்து லேயிங் பண்ணுற ஒர்க் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. இங்கிட்ட நம்ம அப்படியே பார்த்தோம்னா இங்கிட்ட வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் வந்து நான் வந்திருக்கேன்னு சொன்னேன். இங்கே வந்து பாலத்தோட என்ட்ரன்ஸ் அந்த ரயில்வே கேட் பக்கத்தில் எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஊன்றதுக்கான அந்த ஒரு காங்கிரீட்டாலான அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் போல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகலை. இங்கே ஒரு சின்ன சப்ஸ்டேஷன் மாதிரி வச்சுருக்காங்க. வெஸ்ட்டு சைடு வச்சுருக்க ரெண்டு பில்லர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சிருப்பாங்க அந்த பில்லரில். ஸோ பேலன்சிங் வந்து ஆப்போசிட் சைடு உள்ள பில்லர் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து வைக்கல, மேலே உள்ள தேர்டு போர்ஷன் வைக்கல. மேக்ஸிமம் வந்து இந்த லிஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ண தான் வைப்பாங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு ஆங்கிள்லையும் நம்ம வந்து இந்த பாலம் எப்படி இருக்குன்னு ஷூட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கீழே வந்திருக்கோம் கரைக்கு. ஏதாவது போட்டு நிற்கிற இடத்துல வந்து பார்த்தோம்னா பாலம் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் நகண்டு போனோம். இப்போ எவ்வளோ தூரம் நகண்டு வந்துருச்சு அப்படிங்கிற உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஆங்கிளில் வந்து இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே நம்ம இங்கே பார்த்தோம்னா இந்த சைடு கேர்டர் வைக்காதனால பழைய பாலம் தான் தெரியும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா புதிய பாலத்தில் வந்து கேர்டர் வச்சு எலக்ட்ரிக்கல் போல்ஸ்லாம் ஊண்டிருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியுது. அடுத்து மண்டபம் சைடு வந்தோம்னா வந்து ட்ராக் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த செம்மண் போட்டிருப்பாங்க. அந்த மண்ணை வந்து அரிச்சிட்டு போகாமல் இருக்க காங்கிரீட்டால் வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. மழையினால ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் போல்ஸில் வந்து அந்த எலக்ட்ரிக்கல் வயரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாலத்தோட என்ட்ரன்ஸில் மட்டும்தான் எலக்ட்ரிக்கல் போல்ஸ் இருக்குது. மண்டபம் சைடு எலக்ட்ரிக்கல் போல்ஸ் எங்கேயுமே வந்து எங்கேயுமே வந்து அந்த குழியும் போடல, எதுவுமே ஒர்க்கும் நடக்கலை. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியலை. ராம்நாடு வரைக்கும் வந்து எலக்ட்ரிக்கல் ரன் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேர்டர்லாம் எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள இடத்துல தான்.
இந்த தண்டவாளம்லாம் ரெடிமேடாகவே அங்கேயே அசம்பிள் பண்ணி வச்சுருப்பாங்க. கேர்டர் ஃபிக்ஸ் பண்ணோன்னா இந்த தண்டவாளத்தை டேரெக்டாக அங்கே கொண்டாந்து ஜாயின் பண்ணுற மட்டும்தான் ஒர்க்காக இருக்கும். அப்போ அப்போ வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து பாம்பன் பாலம் வந்து ஒர்க் முடிஞ்சிடும். இந்த வெர்டிக்கல் போர்ஷன் வந்து சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். மேபி வந்து ஜூன் லாஸ்ட்டில் மழை பெய்யலைன்னா ஜூன் லாஸ்ட்டில், அப்படி இல்லைன்னா வந்து ஜூன் லாஸ்ட்டில் அப்படின்னு ட்ரையல் போயிடும் கண்டிப்பாக. நம்ம ஆல்ரெடி கவர் பண்ணியிருந்தோம் எலக்ட்ரிக் போல்ஸை வந்து பாலத்தில் ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு இன்ஜினும் அதோட வந்து சேர்ந்த ஒரு சில கம்பார்ட்மெண்ட்ஸும் போகும். மேபி பாலத்தோட ஒர்க்கு ஸ்டார்ட் ஆனாலும் எலக்ட்ரிக்கலோட வண்டி வராது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டை உச்சப்புள்ளி ராம்நாடு இடையில வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து நடக்கிறது வந்து கொஞ்சம் தாமதம் இருக்குது. அங்கே நேவல் ஏர் ஸ்டேஷன் வரனால அந்த இடத்துலேருந்து ட்ராக் வந்து வேறு இடத்துல மாற்றி போடுவாங்க. அந்த ஒர்க் முடிஞ்சால் தான் ராமேஸ்வரத்தில் எலக்ட்ரிக்கல் வரும். ஸோ பாலம் வேலை முடியும் போது அது முடியுமாங்கிறது தெரில. அந்த ஒர்க்கு எதுவும் ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் ஆச்சுன்னா பாலத்தில் புது ட்ரெயின் போகும்போது எலக்ட்ரிக் கூட வரும். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து டீசலில் தான் இதில் வரும்.
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அதில் வந்து பாம்பன் ஜங்ஷன் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிங்க பாம்பன் ஜங்ஷன் எப்படி சாத்தியம்னு. ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.